ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமால என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தாதா சாகேப் பால்கே விருது 2023இல் யார் கொடுத்துருக்காங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2023க்கான தாதா சாகேப் பால்கே விருது வந்து பார்த்தீங்கன்னா யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழம்பெரும் நடிகை வஹிதா ரஹ்மானுக்கு கொடுத்துருக்காங்க. இவர் தெலுங்கு படமான ரோஜாலு மராயி அப்படிங்கிற படம் மூலமாக 1955ஆம் ஆண்டு திரையுலகுக்கு அறிமுகமானார். மேலும் இவர் வந்து ஒரு நடன கலைஞர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 60 ஆண்டுகளுக்கும் மேலாக 90க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள வஹிதா ரஹ்மான் வந்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வந்து ரெண்டு முறையும், ஃபிலிம்ஃபேர் விருது உட்பட சில பல்வேறு திரைப்பட விருதுகளையும் பெற்றவர். மேலும் இவருக்கு வந்து பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகளையும் மத்திய அரசு வழங்கி கௌரவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, தாதா சாகேப் பால்கே விருது வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழம்பெரும் நடிகை வஹிதா ரஹ்மான் கொடுத்துருக்காங்க. இவர் 1955இல் திரையுலகுக்கு அறிமுகமாயிருக்காங்க. இவங்க ஒரு நடன கலைஞர். அது இல்லாமல் இவங்க வந்து பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகள் பெற்றிருக்காங்க. அது இல்லாமல் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வந்து ரெண்டு டைமும், ஃபிலிம்ஃபேர் உட்பட சில திரைப்பட விருதுகளையும் இவர் பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு எந்த படத்துக்காக வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது எந்த படத்தின் மூலமாக திரையுலகுக்கு அறிமுகமானாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கு படமான ரோஜாலு மராயி. Okay friends, thank you.